வணக்கம் உழவன் மகடு நேயர்களே. Arignar Anna எழுதிய வேலைக்காரி என்னும் நாடகத்தினை தொடர்ந்து சுவைத்து வருகின்றோம். அவ்வகையில் காட்சி பதினைந்தில் நந்தவனத்தில் மூர்த்தி, அமிர்தம், சரசா இவர்களின் உரையாடல்களை கண்டோம், கேட்டோம். இப்பொழுது காட்சி பதினாறு. இடம் கோயில். இருப்போர் ஆனந்தன், மணி, காளி மற்றும் மணிக்கு கடன் கொடுத்தவர். டேய், நீ என்கிட்டே பணம் வாங்கலைன்னு காளி முன்னாலே கற்பூரத்தை அணைத்திடு பார்க்கலாம். இப்ப சொன்னாரு பாரு. அது சரி, வா போகலாம். சூடத்தை கொளுத்தி டேய் எங்க அணை பார்க்கலாம். லேசிலே உன்னை விடமாட்டேன். ஆமா, இந்த இந்த காளி அறியச் சொல்லுகிறேன், உன்கிட்ட இருந்து கால் காசு வாங்கவே இல்லை. சூடத்தை அணைக்கிறான் மணி. போதுமா? அடப்பாவி, அணைச்சிட்டியா? காளி எதிரிலே பொய் சத்தியம் பண்றியே, நீ உருப்படுவியா? இந்தாப்பா, அதிகம் பேசாதே. கற்பூரத்தை அணைக்கச் சொன்னேன், அணைச்சுட்டேன். தீர்ந்து போச்சு போ. காளியாயி, இதை நீதான் கேட்கணும். மணி, ஆனந்தா நீயா? மணி, காளி முன்னாலே கற்பூரத்தை அணைச்சியே, உண்மையைச் சொல். நீ அவன்கிட்ட இருந்து பணம் வாங்கலையா? அவன் ஒரு முட்டாள், அவன் தம்பி நீ. நான் என்ன சொல்லி கற்பூரத்தை அணைச்சேன்? கால் காசு வாங்கலை என்று சொன்னேன். ஆனால் வாங்கினது எவ்வளவு? முள்ளங்கி பத்தை மாதிரி ஐந்து ரூபாய் வாங்கினேன். இதை இப்போதே கேட்டான். இப்போது இல்லை, பிறகு ஆகட்டும் என்று சொன்னேன். கேட்கலை. மென்னி பிடி பிடிச்சான். இப்போ பார், வாயை மூடிக்கொண்டு போகிறான். மணி, இது பாவம். காளி உன்னை சும்மா விடுவாளா? சும்மா விடாம பின்னால சுத்திக்கிட்டே இருப்பா. மணி, அப்படியெல்லாம் சொல்லாதே, நான் வாரேன் என்று ஆனந்தன் கிளம்புகிறான். பைத்தியக்காரன் என்று மணி மனதில் நினைத்து கொண்டிருக்கின்றான். அப்பொழுது காட்சி பதினேழு. இடம் வேதாச்சல முதலியார் வீடு. இருப்போர் சொக்கன், வேதாச்சலம், ஊரார் கூட்டம். காளி, மகமாயி, லோகமாதா, நீங்க ஜமீன்தார் ஆனதுக்கு மரியாதை செய்ய வந்திருக்காங்க. தெரியுது, உங்க ஜமீன் என் மேலே விழுமென்று நினைக்கவே இல்லை. அந்த பாவி உங்க பழைய எஜமான் வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியாம இதை கட்டிவிட்டு போய்விட்டான் என் என் தலையிலே. அதற்கு கூட்டமாக கும்பலில் வந்த ஒருவன், இந்த ஜமீன் அவர் கைவிட்டு போனது காளியாத்தா புண்ணியம் என்று ஊரெல்லாம் ஒரே சந்தோஷப்படுகிறாங்க. நானும் அதற்காகத்தான் கோவிலுக்கு அபிஷேகம் செய்ய ஏற்பாடு செய்திருக்கிறேன். ஆனால் ஒன்று, நீங்க அவன் தலையில் மிளகாய் அரைச்ச மாதிரி என்கிட்ட நடந்துக்கிடாதீங்க. ஆமா, அப்படி ஏதாவது நடந்தீங்க அப்புறம் எஜமான் ஆளே மாறி போயிடுவார். ஜாக்கிரதை என்றான் சொக்கன். சீ கழுதை, வாயை மூடு. நான் கொஞ்சம் கண்டிப்பான பேர் வழிதான். ஏன்னா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் இல்லை என்று வேதாச்சல முதலியார் சொல்கிறான். அதற்கு கூட்டத்தில் ஒருவன், மாட்டோமுங்க.
நாங்க அப்படி தப்புத்தண்டா.
எஜமான் அப்படி கொஞ்சம் ஜமீன் பக்கம் வரணும் என்று மக்களுக்கெல்லாம் ஒரே ஆசையா இருக்குங்க. அதுக்கென்ன, போகாம இருக்க முடியுமா? எல்லோருமா சேர்ந்து கோவிலுக்கு போய் அபிஷேகத்தை முடிச்சுக்கிட்டு அப்புறம் ஜாமீ ஜமீனுக்கு போகலாம். ஜனங்கள் எல்லோரும் சரிங்க என்கின்றார்கள். காட்சி பதினெட்டு. இடம் பாதை. இருப்பிடம் இருப்போர் ஆனந்தன். ஆனந்தனுக்கு கடன் கொடுத்தவன். இன்றைக்கு காலையில் தானுங்க வச்சிருந்த காசையெல்லாம் காளிக்கு சுண்டல் செய்ய கொடுத்துட்டேனுங்க என்றான் ஆனந்தன். கடன் கொடுத்தவன். என்னடா, நான் தந்த கடனை கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ என்ன கிண்டலா பண்றே? நடடா நீ வேலை செய்கிற இடத்துக்கு. உன் முதலாளிக்கிட்டே சொல்லி உன் சம்பளத்திலே இருந்து கொடுக்கிறதாக இதிலே கையெழுத்து போடச் சொல்லுடா. அதற்கு ஆனந்தன், இன்னைக்கு காலையில் தானுங்க என்ன என்னை வேலைக்கு வேண்டாம்னு துரத்திட்டாங்க. அடப்பாவி, என் தலைமையிலே வேற கல்லு தூக்கி போட்டுட்டே போட்டுட்டியாடா. ஏண்டா, நீ கடையில இருக்கிறே என்று நம்பித்தானடா உனக்கு கடன் கொடுத்தேன். நானும் என்னமோ கடையில வேலை பார்க்கிறோம் கொடுத்துடலாம் என்று தானுங்க தைரியமா வாங்கினேன். நீ பேச்சு மாட்டு மட்டுமாடா பேசுவ? காளி கீழி என்று வேஷம் போடுற மனுஷனாடா நீ? மானமில்லை. வாங்கின கடனை கொடுக்க வழி இல்லைன்னா எங்கேயாவது திருட போகிறது தானேடா. அட, அதுதான் இல்லைன்னா எங்கேயாவது தூக்கு போட்டு உங்க அப்பனை மாதிரி சாகிறது தானேடா. அடிக்கிறார் ஆனந்தனை கடன் கொடுத்தவர். காட்சி பத்தொன்பது. இடம் வழியில் ஒரு மரம். இருப்போர் ஆனந்தன் மணி. ஆனந்தன் விரைவாக தூக்கு போட்டுக் கொள்வதற்காக ஒரு மரத்தின் அடியில் போகிறான். அப்பொழுது மனசாட்சி. மரக்கிளையில் பிணம், உன் தந்தையின் பிணம். அவர் செத்தார். அக்கிரமக்காரர்களின் பணத்தாசையினால் அவன் வாழ்கிறான். நீ சாவதா? இல்லை, நீ வாழ வேண்டும். உன் தந்தைக்காக நீ வாழத்தான் வேண்டும். நய நயவஞ்சக நயவஞ்சகர்களுக்கு நல்ல பாடம் கற்பிக்க நீ வாழத்தான் வேண்டும். மணி சைக்கிளில் வருகிறான். வழியில் மரம் கிடக்கிறது. அதற்கு மணி, நான்சென்ஸ். போகிற பாதையில் மரமும் மண்ணாங்கட்டியும். ஆனந்தா, ஏய் ஆனந்தா, என்ன இது? மணி, இந்த உலகத்தில் ஏழைக்கு வாழ இடமில்லையா? உழைப்பவனுக்கு இங்கு வாழ உரிமை இல்லையா? என்னப்பா நடந்தது ஆனந்தா? எழுந்திரு. எல்லாம் நடந்து விட்டது. வேலை போயிற்று மணி. மானம் போய்விட்டது. கடன் கொடுத்தவன் நாயைப் போல ஏசினான். உனக்கு மானமில்லையா என்று கேட்டான். பாவம் ஆனந்தா, அனுபவமில்லாதவன். உன்னை யாரோ கேட்டா என் உன்னை யாரோ கோட்டா பண்ணிவிட்டிருக்கிறார்கள். அதற்கு மணி, அவன் சொன்னது அவ்வளவும் உண்மை. இனி நான் எங்கேயாவது திருட வேண்டும், அல்லது பிச்சை எடுக்க வேண்டும், அல்லது எங்கேயாவது விழுந்து சாக வேண்டும். மாகாளி, உன் மகனை இக்கோலத்தில் வைக்கலாமா? மார்கழி மாத பூஜைக்காக மார்பு உடைய சம்பாதிச்சேனே, என்னை இக்கதிக்கு ஆளாக்கலாமா என்று வேண்டிக் கொண்டிருக்கின்றான். அப்பொழுது அதுக்கென்ன? ஆமாம், காளியின் வரப்பிரசாதம் கிடைக்குமென்று தவம் கிட கிடந்தாய். ஆனால் உனக்கு தெரியுமா ஆனந்த், காளியின் அருள் யாருக்கு கிடைத்ததென்று? எந்த புண்ணியவானுக்கு கிடைத்ததோ அந்த பாக்கியம் சாதாரணமானதல்ல. அந்த பாக்கியம் ஒரு ஜமீன், பெரிய ஜம் பெரிய கிராமம். காளியை அவன் கும்பிடுவதில் அர்த்தம் இருக்கிறது. அன்னக்காவடி நீ. அவளை விழுந்து விழுந்து கும்பிட்டாய். கால் வலிக்குமே தவிர வழி ஒன்றும் கிடைக்காது. யாருக்கு மணி கிடைத்தது காளியின் அருள் என்றான் ஆனந்தன். உயர்திரு வட்டியூர் ஜமீன்தார் வேதாசலம் முதலியாருக்கு கிடைத்தது. ஆஹா, அந்த பாதகனுக்கா கிடைத்தது? அவன் செய்த பாவங்களுக்கு அவன் கண்களை குருடாக்க வேண்டும். அவன் கால்களை நொண்டியாக்கி இருக்க வேண்டும். அவனுக்கா காளியின் அருள் கிடைத்தது என்று ஆதங்கப்பட்டான் ஆனந்தன். ஆமாப்பா ஆமா, காளியின் அருள் கிடைத்த சந்தோஷத்தினால்தான் இன்று காளி கோவிலில் அமர்க்களமாய் பூஜை நடக்கிறது. இன்று மாலை தேவிக்கு பணியாரம் பாயாசத்தோடு விருந்து பக்தர்களுக்கு. போய் பாரப்பா, அந்த வைபவத்தை போய் பார். மணி போகிறான். காளியின் அருள் மோசக்காரனுக்கா அருள்? அதற்கு பூஜை. பாவி நடத்தும் பூஜை, பஞ்சமா பாதகன் நடத்தும் பூஜை, வஞ்சகன் நடத்தும் பூஜை. கோபமாக போகிறான் கோவிலுக்கு ஆனந்தன். காட்சி இருபது. இடம் காளி கோவில். இருப்போர் வேதாச்சலம், சொக்கன். காளி கோவிலில் பூஜை நடக்கிறது. டேய் சொக்கா, பார்த்தியாடா? பஸ்டுடுங்க. சி கழுதை, அதையாடா கேட்டேன்? வாசிப்பதை கேட்டு மெய்மறந்து நிற்கிறானே பக்கிரிசாமி. அவன் கொடுக்க வேண்டிய போன மாதத்து வட்டி பணம் இன்னும் வந்து சேரலையடா. ஆமாங்க, கேட்கலைங்க. சமயம் கிடைக்கிற போது கேட்டு வாங்கிடங்க வாங்கிடணுங்க. இந்த மாதிரியெல்லாம் இருந்தா உருப்படாதுடா. இன்னைக்கு மட்டும் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே செலவழிஞ்சு போச்சுடா கழுதை. பூஜை முடிந்து வேதாச்சல முதலியார் உட்பட எல்லோரும் போகிறார்கள். அவர்கள் போனவுடன் ஆனந்தன் வருகிறான். இத்துடன் காட்சி இருபதோடு நிறைவடைகின்றது. தொடர்ந்து கடப்பாட்டில் காட்சி இருபத்தி ஒன்றில் தொடர்ந்து பயணிப்போம் என்று கூறி என்றும் உங்கள் கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடு முனைவர் சாரதா சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.